வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அல்லது ஒரு வீடு கட்டி இருக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 55 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து பார்த்திங்கன்னா 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நெல்வாய் கூட்ரோட்லேருந்து vedanthangal போகிற ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்வாய்க்குட் ரோடு இங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா college, arts college, petrol bunk எல்லாமே அமைஞ்சிருக்குங்க வித்தின் 7 கிலோமீட்டருக்குள்ளவே. ஸோ வந்து சின்ன இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்ட்டு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ், வீடு எல்லாமே இருக்குங்க. வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நியர்பை vedanthangal இருக்கிறதுனால கமர்ஷியல் பில்டிங்கு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கிடையாது. ஸோ நம்ம ஒரு ஹவுஸ் கட்டி இருக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இடம் வந்து சின்ன இடமா தான் இருக்குது. நிறைய பேர் சின்ன இடம் கேட்குறீங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 10 சென்ட்டு தான் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் சாயில் இடங்க. ஸோ இப்போ வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பில்லு மூடி இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடுங்க. ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா வடக்க பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 60 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் வந்துடுங்க. லாஸ்ட் வரைக்கும் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு சின்னதாக இடம் வாங்கி மரம் நட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. மரம் செடி எதனா வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளான இடங்க. சின்னதாக ஒரு ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இங்கே இருக்கலாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. Thank you.